ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி கலெக்ஷன்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் இருந்தாங்க இன்றைக்கி. புது கலெக்ஷன்லாம் சேரீ நிறையா வந்திருக்கு. இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பொம்மை ஒட்டியிருந்த சேரீ எல்லாமே பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை ஒட்டியிருந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் கார்டு எப்போவுமே ஒட்டியிருப்பாங்க. இன்றைக்கி ஒட்டலை. நல்ல ஒரு காட்டன் சேரீ சூப்பராக இருப்பாருங்க. லைட்டு உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பொம்மை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மல்டி கலரில் இந்த சேரீயோட கலர் இருந்தது. இது எல்லாமே காட்டன் சேரீ தான். இது வந்து சில்க் சேரீ கொடுத்துருக்காங்க. பெப்சி ப்ளூவில் காப்பர் ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த மல்டி கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா டோலோ சில்க் சேரீ. இப்போ இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைட்லேருந்து ஹேங்கர் கலெக்ஷனில் ஆரணி பட்டு கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இந்த green with pink colour saree rate முந்நூற்றி முப்பத்தஞ்சு. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரணி பட்டில் வந்து ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. ஆரணி பட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேரீ எல்லாமே உங்களுக்கு முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த மெரூன் கலர் சேரீ ரொம்ப அழகாக இருப்பாருங்க. ஆரணி பட்டில் பார்டர் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த சேரீ ரேட்டு நானூற்றி எழுபது. அந்த ஆரணி பட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரேட்டில் பார்டரில் வந்து ப்ளைனாக வந்திருக்கும். இது வந்து பார்டர் ஃபுல்லாகவே நல்லா ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ லைட் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கையில் ஜரி பார்டர் வருது.
இந்த க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஆர் சில்க் சேரீ அறுநூற்றி முப்பத்தஞ்சு இந்த சேரீ ரேட்டு. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ப்ளைனாக வந்து ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் சேரீ ரேட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு மேலே இருந்தது. இந்த ஆர்ஆர் சில்க் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ வித் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் ப்ளவுஸ் எல்லாமே ரன்னிங்லேயே வந்துடும். இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஷிஃபான் பின்னி சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கு. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த செக்குடு பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் உங்களுக்கு ஷிஃபான் பின்னியில் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே புது டிசைனில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ஷிஃபான் பின்னிலாம் பார்த்துருக்கோம். இது எல்லாமே புது கலெக்ஷனு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபது. இதான் முந்தி, இது வந்து ப்ளவுஸு. ப்ளவு ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் மாதிரி நல்லா அழகாக ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த பர்பிள் கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் கலரில் ஜரி ஒர்க் வந்திருக்கு. இந்த ஹேங்கர் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷிஃபான் பின்னி தான். இந்த ஹேங்கர் கலெக்ஷன் நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேன்சி காட்டன் சேரீ ஜரி பார்டர் வச்சது. இதெல்லாமே புது கலெக்ஷன், நல்லா அழகாக இருந்தது. இதோட ரேட் எல்லாமே நானூறுரூவாய்க்கு மேலே இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி இருபத்தஞ்சி. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி அறுபத்தஞ்சி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பணத்துலேயே உங்களுக்கு ரேட்டு கம்மி உள்ள சேரீ எல்லாமே.
இந்த கிரே கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரங்கோலி சில்க் சேரீ தான். நானூற்றி இருபத்தஞ்சி இந்த சேரீ ரேட்டு. அதே நல்ல ஒரு ரெட் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு நானூற்றி இருபத்தஞ்சி தான். இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் வந்திருக்கு. பார்டர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. ரெட்டு க்ரீனு கலந்து வந்திருக்கு பார்டரில். இந்த சேரீ உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரங்கோலி சில்க் சேரீ தான். நானூற்றி இருபது. இந்த கிரே வித் ஆரஞ்சு கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு நானூறு. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி பத்து. தீபாவளி கலெக்ஷன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கு. எல்லாமே அடுத்தடுத்த வீடியோ எல்லாம் பார்க்கலாம்.